வணக்கம். கூலி தொழிலாளி பெண்ணிடம் பேசிய முதலமைச்சர் தனது மகன் புற்றுநோய் சிகிச்சைக்கு உதவி கேட்டு கோரிக்கை விடுத்த பெண்ணுக்கு ஒரு லட்சம் உதவித்தொகை வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டதை அடுத்து மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கோவிந்தபுத்தூர் கிராமத்தை சேர்ந்த விவசாயி கூலி தொழிலாளி ராதிகாவிடம் நீங்கள் நலமா திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு முதலமைச்சர் நலன் விசாரித்தார். புதுமை பெண் திட்டம், மகளிருக்கான இலவச பேருந்து விடியல் பயணம் குறித்து கேட்டறிந்தார். இத்திட்டம் தங்களுக்கு எந்த அளவிற்கு பயனுள்ளதாக இருக்கிறது எனவும் கேட்டறிந்தார். அப்பொழுது முதல்வருடன் பேசிய பெண்ணிடம் முதலமைச்சர் வேறு தேவைகள் ஏதேனும் உள்ளதா என கேட்டார். பதில் கூறிய பெண், இரண்டாம் வகுப்பு படித்து வரும் எனது ஏழு வயது மகன் மதன்ராஜ் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதற்கு உதவி செய்ய வேண்டும் என கூறினார். உடன் நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சர் ரூபாய் ஒரு லட்சம் உதவித்தொகை மற்றும் முழு மருத்துவ சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டுள்ளார். உடனடியாக ராதிகாவின் இல்லத்திற்கு விரைந்து சென்ற மாவட்ட மருத்துவ குழு உயர் சிகிச்சைக்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். இதனை அடுத்து ராதிகாவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வரவழைத்த மாவட்ட ஆட்சியர் முதலமைச்சர் வழங்க கோரிய ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய்க்கான காலோஸ் காசோலைகளை வழங்கினார். வேறு ஏதேனும் உதவி தேவைப்பட்டாலும் தன்னை அணுகுமாறு மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். டி என் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஐயா வருதுங்க ஐயா.
உங்களுக்கு கரெக்டா வருதா? இந்த மாசம் வாங்கிட்டீங்க இந்த மாசம் வாங்கிட்டீங்களா?
ஆ ஆ வாங்கிட்டோம் ஐயா.
நேரத்தை வாங்கிடுறீங்களா?
பேங்க் அக்கௌண்ட் தான் ஐயா வருது.
பேங்க் பேங்க் அக்கௌண்ட்ல தான் வருதா பணம்?
ஆமாங்க ஐயா.
சரி சரி. இந்த பணத்தை இந்த பணத்தை வந்து எப்படி எதுக்கு பயன்படுத்துறீங்க நீங்க?
தம்பிக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு தான் ஐயா யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அப்படியா? சந்தோஷம்.
ஆமாங்க ஐயா.
ஏதாச்சும் சேமிச்சு வைக்கிறீங்களா? இதுல அதுல ஏதாவது சேமிச்சு வைக்கிறீங்களா தனியா?
அவன் ஜிப்மர் இல்லைங்க ஐயா. தம்பிக்கு கேன்சர் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குங்க ஐயா.
என்னம்மா?
தம்பிக்கு எட்டு வயசு ஆகுதுங்க ஐயா.
ஆ சார்,
கேன்சர் ட்ரீட்மெண்ட் ந கேன்ஸ்
சரிம்மா, சரி சரி.
சத்தமாக சொல்.
கேன்சர் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குங்க ஐயா. அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக செலவு பார்த்துருக்கேன் ஐயா.
நல்லது நல்லது. இலவச பஸ் பயணம் ஆ, போறீங்களா?
ஆ வருது. ஆ போயிட்டு வரோங்க ஐயா.
பஸ்ல
வந்துட்டுருக்கோம் ஐயா.
உபயோகமா இருக்கா?
ஆ உபயோகமாக இருக்கு ஐயா.
அது பயனுள்ளதா இருக்கா உங்களுக்கு?
இருக்குங்க ஐயா. இருக்குங்க ஐயா.
சரிம்மா, சரி சரிம்மா சரிம்மா. வேற ஏதாவது சொல்லணுமா?
ஆமாங்க ஐயா. தம் தம்பிக்கு கேன்சர் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்குங்க ஐயா.
உங்ககிட்ட வேற ஏதாவது சொல்லணுமாம்மா?
ஆமாங்க ஐயா.
எனக்கு கோரிக்கை இருக்குன்னு சொல்லு.
சொல்லுங்க ஐயா.
தம்பிக்கு கேன்சர் கேன்சர் சொன்னீங்களா?
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
யார்
அவனுக்கு பிளட்ல கேன்சர்ஸ் ஐயா. ஒன்றரை வயசுலேருந்து ட்ரீட்மெண்ட் ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் பார்த்துருக்கோங்க ஐயா.
எங்க வச்சு பாக்குறீங்கம்மா? யார் பாக்குறா?
ஜிப்மர் டாக்டர் மேம் ஐயா, பாண்டிச்சேரி.
கொஞ்சம்
பாண்டிச்சேரியா?
ஆமாங்க ஐயா.
ஜிப்மர்ரா?
ஆமாங்க ஐயா. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஐயா. தம்பிக்கு ட்ரீட்மெண்ட் காசு ஒன்றும் ரொம்ப பிரச்சனையாக இருக்குங்க ஐயா.
சரி, நான் அதை பார்க்க சொல்றேன். என்ன பார்க்க சொல்றாங்க அதிகாரிகிட்ட சொல்றேன்.
நீங்கள் தான் ஐயா எனக்கு ஹெல்ப் பண்ணணும். ரொம்ப குழந்தைய வச்சுட்டு ரொம்ப கஷ்டமாங்க இருக்குங்க ஐயா.
என்ன கவலைப்படாதீங்கம்மா, தைரியமா இருங்க.
சரிங்க ஐயா.
ஆ, நன்றி நன்றி.
சரிங்க ஐயா.
ஆமா, இருக்கிறாங்க. அப்போ அந்த திரும்ப மறுபடியும் லைனில் வராங்க. அது மாதிரி இருந்த லைனில் வந்து கேன்சர் இருக்குங்கிறது வேறு அவங்களும் நோட் பண்ணிட்டு திரும்ப சொல்லியிருக்காங்க போல இருக்கு. மறுபடியும் வந்து ம்.
வந்துருச்சுன்னா பயந்துட்டு தண்ணி எடுத்து விட்டு தொடச்சிட்டு பாஞ்சு கூட்டு போயிடுவேன்.
ம். ம்.
ரொம்ப மிக்க நன்றி.
ஆ, நீங்கள் சொல்லுங்கள்.
மிக்க நன்றி சார்.
ஆ, நம்ம முதலமைச்சர் கொடுத்துருக்காங்கம்மா.
ரொம்ப
அவங்க அதான் நீங்கள் காலைல சொன்னீங்க இல்லையா, அவங்க இதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி, அதுக்காக இது கொடுத்துருக்காங்க. நீங்கள் தொடர்ந்து என்ன மருத்துவ உதவியெல்லாம் நம்ம மெடிக்கல் சைட்லேருந்து உங்களுக்கு செய்வாங்க.
Okay, thank you.